அட்டகாசமான வெங்காய தொக்குங்க. வெங்காய தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான முறையில் புதிய சுவையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராவல் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்கெலாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்து விடுங்க. ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதும். ஒரு தட்டு இட்லி, ஒரு தட்டு சாதம் சாப்பிட்லாங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு வெங்காய தொக்கு பண்ண போகிறாங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ராவல் போகிறவங்க பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறவங்கலாம் அந்த மாதிரி செஞ்சு கொண்டு போங்க. சூப்பராக இருக்கும். ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் வச்சு. பேச்சுலர் பசங்களுக்குலாம் வெறும் சாதத்தை வடித்தாலே போதும். இது ஒரு ஸ்பூன் போட்டு விரவி சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எடுத்துகிட்டு போங்க. ட்ராவல் போகிறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு செய்யவும் செஞ்சிடலாம். வெங்காயம் உரிக்கிறது தான் இதில் வேலைங்க நமக்கு. மற்றபடி ஈஸியாக நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாரியோட ரகசியம் வந்து சொல்கிறேன் உங்கள்கிட்ட இன்றைக்கி தான் சொல்ல போகிறேன். முப்பத்தெட்டு வருஷம் ஆகுதுங்க அந்த சாரி எடுத்து. எங்கள் சித்தி பொண்ணு வந்து என்னைய நான் கர்ப்பமாக இருக்கும்போது, தலை குழந்தைய மாதமாக இருக்கும்போது என்னை பார்க்க வந்துருந்துச்சு. வந்திருக்கும்போது இந்த மாதிரி சேலை தான், கலர் கொஞ்சம் காஃபி கலரில் இருக்குங்க. அந்த மாதிரி சாரி கட்டியிருந்தது. எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அக்கா கட்டியிருக்க சேலை நல்லா இருக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னது தான் எங்கள் அம்மா உடனே கடை கடையாக தேட ஆரம்பிச்சிச்சு. அதே கலரில் எடுக்கணும் அப்படின்ட்டு. அதே கலர் கிடைக்கல, கொஞ்சம் கருப்பு சேர்ந்தது மாதிரி கிடச்சிச்சு. சரி என்ன பண்ணுறது, ஆசைப்பட்டாளன்னு சொல்லிட்டு நாகர்கோயிலில் அப்புறம் அலைஞ்சாங்க, கிடைக்கல. அப்புறம் உடனே திருநெல்வேலிக்கு போயிட்டாங்க. திருநெல்வேலியில் போய் எட்டு வந்தாங்க. நானூற்றம்பது ரூபா என்ன உண்டுங்க அந்த நேரத்தில். அப்போ காஸ்ட்லி இந்த விலை. நானூற்றம்பது ரூபான்னு அப்புறம் ரொம்ப பெருசுங்க. நானூற்றம்பது ரூபான்னு திருநெல்வேலியில் போய் எட்டு வந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏம்மா இவ்வளோ தூரம் போய் அலைஞ்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அம்மா சரி நீ கேட்டில்லம்மா, ஆசைப்பட்டில்ல, நல்லா இருக்குன்னு சொன்னில்ல, அதனால போய் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துச்சு. இந்த சேலையை இன்னும் பத்திரம் பண்ணி வச்சுருக்காங்க. ஊரில் வச்சு ரேசாக தீ கங்கு பட்டுட்டு அதில் கோயிலில் பொங்கல் விடும் போதா இல்லை வீட்டில் சமைக்கும் போதா தெரில, தீ அப்போ விறகடுப்பு தானே, தீ கங்கு பட்டுட்டுங்க. தீ கங்கு பட்டு ரேசாக கீழே பா கீழே உள்ள பார்டரில் வந்து லைட்டாக விழுந்துட்டு, அது நம்ம விரல் வந்து அதில் நடக்கும்போது சிக்கும். அந்த மாதிரி ஒரு விரல் போகிற அளவுக்கு ஓட்டை விழுந்துட்டு. அதனால் அப்படி கெட்டாமலே வச்சுருந்தேன். உடைய உடைய எப்பமாவது எடுத்து கட்டுவேன். இப்போ மேல் பக்கம் வர மாதிரி அந்த சேலையை எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அப்படியே கட்டி யூஸ் பண்ணணுமா வச்சுருந்தாக்கா இத்து போகும் துணியெல்லாம். ஏன்னா முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது, பம்பா போயிடும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் அம்மா எடுத்து கொடுத்ததை எதை பத்திரம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. சாரி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், வெயிட்டே இருக்காதுங்க, நல்ல காற்றாக இருக்கும். இந்த சாரி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனாலவே நான் பத்திரமா வச்சுருக்கேன். சரி அம்மா ஆசைப்பட்டு எடுத்து கொடுத்தது அப்படின்ட்டு. பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வெங்காய தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. வெங்காய தொக்கு பண்ணதுக்கு முந்நூற்றம்பது கிராம் வெங்காயம் எடுத்துருக்கோங்க. சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவை தகுந்த எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி வெங்காயம், அப்புறமா பச்சை மிளகாங்க. பச்சை மிளகா போட்டு பண்ணுங்கள், சூப்பர் மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன லெமன் சைஸில் புளிங்க. இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை குக்கரில் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செய்யணுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. குக்கரில் தான் பண்ணணும். குக்கரில் பண்ணோன்னா சட்னி வெந்துருங்க. வெங்காயம் வந்து சீக்கிரமாட்டு வெந்துடும். அதனால் குக்கரில் வச்சுக்கோங்க. கடாயில் வச்சோம்னா கிண்டிக்கிட்டே இருக்கணும், பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்காங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடணுங்க. பச்சை மிளகாய் வந்து ஏழு மிளகாய் எடுத்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி போடணுங்க. கொஞ்சமாட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே தெரிக்காது. இல்லைன்னா டப் டப்புன்னு மேலே தெரிச்சிருங்க. கடாயில் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம கொஞ்சம் வதக்கிக்கிடணுங்க. கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணணும். இந்த மிளகாவில் வந்து கொஞ்சம் கமரல் இருக்குங்க. இந்த கமரல் போயிட்டுனா உங்களுக்கு காரமும் குறைஞ்சிரும், மணமும் நல்லா இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடணும். அப்போல்லாம் மிளகாவை பழைய சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம். அதேமாதிரி புளி மிளகான்னு சொல்லுவாங்க பாருங்கள். புளி, சின்ன வெங்காயம், அப்புறமா மிளகா இதெல்லாம் போட்டு பச்சையாக பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. வதக்கியும் சாப்பிடலாம், பச்சையாகவும் பிசைஞ்சு சாப்பிடலாம். அதெல்லாம் பழைய சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதெல்லாம் சாப்பிட முடிய மாட்டேங்குங்க. வயிற்றுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டேங்குது. காந்தல் எடுத்துருது வயிறு. காரம் சாப்பிட்டாலே வயிறு காந்துது. அந்த அளவுக்கு உடம்பு இருக்குது இப்போ எல்லாத்துக்கும். இப்போல்லாம் எவ்வளோ உரப்பு சேர்ப்போம் நாங்கள். வெறும் மிளகாவாக கடித்து கஞ்சி சாப்பிடுவோங்க பழைய சாதம். மிளகா வந்து வதங்கிருச்சு. வெங்காயத்தை ஆட் பண்ணிடணுங்க. ட்ராவலுக்கு கொடுத்து விடுதீங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ போட்டு பண்ணுங்கள். வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா போனோன்னா நம்ம பேக்கிங்கை ஓப்பன் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கே ஒரு வாரம் ஆயிருங்க. எல்லாம் அந்தந்த இடத்துல செட் பண்ணி வைக்கிறதுக்கு க்ளீனிங் வேலை இருக்கும். அதனால் இதெல்லாம் செய்ய முடியாது. இது இருந்துச்சுன்னா நம்ம சாதத்துலேயும் போட்டு விரைச்சி சாப்பிட்டுக்கலாம். நம்ம தோசை இட்லிக்கும் எடுத்துக்கிடலாம். புளி இந்த அளவுக்கு ஓடு நார் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க.
இதில் வந்து உப்பு போட்டுக்கிடலாம். சட்னி தான் சொல்லி உப்பு எப்பவுமே போட்டாச்சு. அப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். பார்க்கையிலே எப்படி இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. நம்ம மூடி வச்சுக்கிடலாம். மூடி வச்சு ஒரு விசில் விட்டால் போதுங்க. வேகட்டும். ஓப்பன் பண்ணிடலாம். வெங்காய தொக்கு, தக்காளி தொக்கு இதெல்லாம் நமக்கு போனோன்னா அவசரத்துக்கு கை கொடுக்குங்க. ட்ராவல் போகிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொண்டு போங்கங்க, சூப்பராக இருக்கும். தக்காளி தொக்கும் அந்த மாதிரி நல்லாயிருக்கும். தக்காளி தொக்கு என் பொண்ணுக்கு பண்ணி கொடுத்து விட்டேன். போனோடனே நல்லா யூஸாக இருந்துச்சுமா, வேலை பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதை வச்சு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டோம், தோசை இட்லிக்கு எடுத்துக்கிட்டோம். ரெண்டு மூணு நாள்லேயே காலி பண்ணிட்டாங்க. ஒன்றரை கிலோ தக்காளி கிட்ட போட்டு கொடுத்து விட்டேன். நிறைய எடுத்து எடுத்து சாப்பிட்டு காலி காலி பண்ணிட்டாங்க. இனி போகும்போது நிறைய பண்ணி கொடுத்து விடணுங்க. இப்போ வேகட்டும், ஒரு விசில் விடட்டும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் அடிச்சிருச்சுங்க, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரக்கில் இறக்கிட்டு நம்ம ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கிடலாம். ஒரு மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது, ட்ரையாக தான் வறுக்கணும். இப்போ கடாய் ஹீட் ஆகட்டும், நம்ம எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆயிடுச்சு. அரை ஸ்பூன் வெந்தயங்க, அரை ஸ்பூன் கடுகு. நான் கொஞ்சமாக எடுத்துருக்கனால கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் எடுத்துருக்கேன். நீங்கள் வெங்காயத்தை தகுந்த எடுத்துக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க, சோம்பு அரை ஸ்பூன், அப்புறமா மிளகு அரை ஸ்பூனுங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா செவக்கிறது வரலையும் வறுத்துக்கணும். வெந்தயம்லாம் நல்லா வறுபடணுங்க. வெந்தயம் கடுகுலாம் இல்லாட்டிக்கா கசப்பு தான் வந்துடும் வெந்தயத்துலேயும் கடுகுலேயும். அதனால் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரியட்டும். இப்போ எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கோங்க. அதே கடாயில் வச்சுருந்தாக்கா உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிருங்க. நல்லா அடிக்கனமான கடாயி, அதனால் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. ஆற விட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிடலாங்க. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். வெங்காயம் வந்து தண்ணி விட்டு வருங்க. நம்ம வெங்காயத்தை வந்து மசிக்காண்டாம், இந்த மாதிரி புளியை மட்டும் நம்ம மசிச்சு விட்டுக்கணுங்க. புளியை இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. வெங்காயம் வந்து முழுசாக கிடந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, மசிச்சாச்சு. இது தாளசம் பண்ணிடலாம். இப்போ தாளசம் பண்ணதுக்கு அதே ஃப்ரை பண்ண அடுப்பில் வச்சாச்சு. ஹீட்டாகட்டும் நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து அரை ஸ்பூன் கடுகுங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு போட்டிங்கன்னா சாப்பிடும்போது நல்லா கடிப்படும்போது டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. காரத்துக்கு தகுந்தபடி கொஞ்சம் வரமிளகா போட்டுக்கோங்க. இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. நம்ம அரைச்சி வச்ச மசாலாங்க, மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டிருக்கோங்க. ஸ்வீட்டுக்காண்டி வெல்லம் போட்டிருக்கேன். போட்டு செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயத்தூளுங்க, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை நிதமாக வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம எல்லாமே வேக வச்சு எடுத்துட்டோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. எண்ணெய் திரிஞ்சு வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து.
தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டு சாப்பிட்லாங்க. சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொக்கு வந்து. ஒரு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் வேகட்டும், எண்ணெய் தெரிஞ்சு வரட்டும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வெங்காயத்தொக்கு வந்து நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான வெங்காய தொக்கு ரெடிங்க. பார்க்கையிலே அவ்வளோ அழகாக இருக்குங்க. பத்து இட்லி சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான தொக்கு ரெடிங்க. இதை அப்படியே ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். நான் செஞ்சுருக்க தொக்கு வந்து சீக்கிரமாக காலி ஆயிரும். அதனால் நான் பவுலில் ஆட் எடுக்க போகிறேன். இங்கே அப்படியே உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். மணம் அப்படியே ஒரு மணம் மணக்குங்க. வெங்காயம்னோன்னா சூப்பர் மணமாக இருக்குது. இப்போ கடாயிலேருந்து எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. கடாயிலே நம்ம ஒரு தட்டு சோறு போட்டு விரைவி சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு மசாலா இருக்குது கடாயில். சூப்பரான வெங்காய தொக்கு ரெடிங்க. ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதும், பத்து இட்லி சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு எம்மியாட்டு செஞ்சாச்சு. சுட சுட இட்லியோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இட்லிக்கு தான் பண்ணியிருக்கேன். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் இட்லியோட. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி சுட சுட வச்சாச்சுங்க. தொக்கோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பஞ்சு மாதிரி இட்லிங்க. சூப்பரான இட்லி ரெடி. அப்புறமா தொக்குங்க. தொக்கு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்தாலே போதும், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். ரேஷன் அரிசி மிக்ஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்குங்க. மாவு அரைக்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாங்க. இட்லியை சாப்பிட்டு பார்க்கலாங்க. சாஃப்டான இட்லி, சாஃப்டான வெங்காய தொக்குங்க.
சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. ஸ்வீட்லாம் போட்டு பண்ணியிருக்கனால அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செமையாக இருக்குங்க. கொஞ்சமாக தொட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது, மணமாகவும் இருக்குது. சூப்பருங்க. இந்த மாதிரி நீங்கள் தொக்கு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு சுவையாட்டு வெங்காயத்தை தொக்கு பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கங்க. சப்போர்ட் பண்ணால் தான் மேலும் மேலும் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வரும் வீடியோ போடுறதுக்கு. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.